நமக்கு ஏற்பட்ட இந்த பேரிடருக்கு கேட்ட தொகை முப்பத்தாறு முப்பத்தாறாயிரம் கோடி முப்பத்தாறாயிரம் கோடி வேணும்னு சொல்லி கேட்குறோம். இது நம்ம உரிமை, நம்முடைய உரிமை, நம்முடைய உரிமை முப்பத்தாறாயிரம் கோடி வேணும்னு சொல்லி கேட்குறோம். ஆனால் மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா அதை ஆய்வு செய்து அது அவங்க வந்து பண்ணலாம், முன்ன பின்ன நெகோசியேஷன் பண்ணி தர்றது. இயற்கை ஒவ்வொரு ம ஒன்றிய அரசும் அது மாதிரி தான் இருந்தது. அது மாதிரி மாநில அரசுகள் கேட்கறது உரிமை. அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், ம மத்திய அரசோட சேர்ந்து அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், அது ஒரு விஷயம். இருந்தாலும் அந்தந்த மாநிலங்கள் செய்ய வேண்டிய கடமை ஒன்றிய அரசுடைய உரிமை, அது கண்டிப்பாக செய்தாகணும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைகளை சொல்கிற முப்பத்தாறாயிரம் கோடி வேணும்னு கேட்குறோம். ஆனால் முப்பத்தாயிரம் கோடியில் முதல்ல எங்களுக்கு அஞ்சாயிரம் கோடி நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்றோம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நிர்மலா சீதாராமன் சொல்லி ஒரு லேடி, அந்த அம்மா யாருன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்காங்க. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அப்பா விட்டு துட்டா உங்கள் ஆத்தா விட்டு துட்டான்னு கேட்குறாங்க. எவ்வளோ வாய் கொழுப்பு பாருங்க. ஒரு மத்திய அமைச்சருக்கு வாய் கொழுப்பு, நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு சேர வேண்டிய ஈவு தொகையை கொடுங்கன்னு கேட்டால் வாய் கொழுப்பு தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாரு. தொள்ளாயிரம் கோடி கொடுத்தது உண்மை. தொள்ளாயிரம் கோடி எந்த பணம், எந்த பணம் யார் விட்டு? அப்போ உங்கள் அப்பா விட்டு பணமா இல்லை உங்கள் ஆத்தா விட்டு பணமா? கிடையாது. யாருடைய பணம்? எங்களுடைய வரிப்பணம். எங்களுடைய வரிப்பணத்தை ஒட்டுமொத்தமாக அகில இந்திய இந்தியாவிலும் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் பிரிக்க வேண்டிய ஈவுத்தொகை அது. அதை காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அது மழை பெஞ்சாலும் பெய்யாட்டாலும் சரி, பஞ்சமாக இருந்தாலும் இல்லாட்டாலும் சரி, அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா செயற்கை இடர்பாடு இயற்கை இடர்பாடு எதுவாக இருந்தாலும் அதுக்கு நம்ம கொடுத்தாக வேண்டிய முதல் கடமை, அது கொடுத்தாகணும். அது ஒன்றிய அரசுடைய கடமை. அதன் அடிப்படையில் கொடுத்து எல்லா மாநிலத்தும் தராங்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தொள்ளாயிரம் கோடி மறுக்கல. ஆனால் இப்போ ஏற்பட்ட பேரிடர், இந்த பேரிடருக்கு எனக்கு பணத்தை கொடுன்னு கேட்குறோம். பணத்தை கொடுனா பேச இல்லாத பேச்சு, தேவையில்லாத பேச்சு, அப்பா விட்டு போனோமோ அவங்க ஆத்தா விட்டு போனோமான்னு சொல்லி ஒரு ஊர்கா வியாபாரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்குது. ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு இது வரைக்கும் நம்முடைய பிரதமர், நம்முடைய ஒன்றியத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய மோ நரேந்திர மோடி அவர்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தாரா? கிடையாது. இவ்வளோ தூரம் பெரிய அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் மேலே, அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் மேலே, நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர் மேலே இவ்வளோ பெரிய பாதிப்பு வரல. ஆனால் அவருடைய மாநிலத்தில் ஏற்பட்ட போது என்ன பண்ணுறாரு? இங்கேருந்து விமானத்தில் ஓடுறாரு, ஆயிரக்கணக்கான கோடிகளை தூக்கி தர்றாரு குஜராத்தில். ஏன்னா தன்னுடைய மாநிலம் தானாட்டிலும் தன் சதுர மாடுகளும் அங்கே ஓடி போய் செய்கிற. ஏன் இங்கே வர முடியல? உத்தரப்பிரதேசத்தில் பாதிப்புனா அங்கே போகிற, அங்கே போய் அள்ளி தர, இங்கே தரது கொடுக்கணும் கஷ்டம். ஏன் தராமல் இருக்கிற? கொஞ்சம் கம்மி, யோ கொஞ்சம் கம்மியா, கொஞ்சம் கம்மியா, இங்கே மட்டும் கொடுக்காம இருக்கிறீங்க. காரணம் என்ன? நம்ம மொழியாலும் இனத்தாலும் பிரிக்கப்பட்டிருக்கோம். டிவைட் அண்ட் பாலிசி. எப்படி பிரிட்டிஷ்காரன் பிரிச்சாலனோ அது மாதிரி பிரிச்சாளுகிட்ட தன்மை தான் இன்றைய தினம் இந்த அரசு பண்ணுகிறது. இதே போல ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு காலகட்டத்தில் குஜராத்தில் பூகம்பம். அப்படி குஜராத்தில் பூகம்பம் ஏற்பட்ட போது இந்த குஜராத்தில் ஏற்பட்ட பூகம்பத்தில் ஏறக்குறைய அஞ்சாயிரம் பேர் இறந்துட்டாங்க. அஞ்சாயிரம் பேர் இறந்துட்டாங்க. ஏறக்குறைய நாலு லட்சம் வீடுகள் தரமட்டம் ஆயிடுச்சு. நாலு லட்சம் வீடுகள் தரமட்டம் ஆயிடுச்சு. இதில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா குத்துயிரும் குலவரும் ஆயிட்டாங்க. கையிலேருந்து காலையிலேருந்து கண்ணிலேருந்து மூக்கிலேருந்து வாயிலேருந்து பாவம் குத்துயிர் குலயுருமா துடிக்கிறான். மருத்துவ வசதிக்கு வழி இல்லை, உண்ண உணவு இல்லை, அவங்களுக்கு பாவம் பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்க வசதி இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூகம்பம் ஏற்பட்டு அந்த சூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சின்ற மாநிலத்தை ஒரு பாதிப்பு போயிட்டுச்சு. அந்த நேரத்தில் அந்த மாநில முதல் கையேந்திரார். என்ன கையேந்திரார்னா, எங்களுக்கு உதவி செய்ய வா தாருங்கள், எங்களுக்கு உதவி நேசக்காரன் நீட்டுங்கள், எங்களுக்கு மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கேட்கிறார், கெஞ்சிறார், கொஞ்சிறார். அந்த நேரத்தில் நம்ம தமிழை நம்மளுக்கு இயற்கையாக வந்து போது ஈகையும் வீரமும் தமிழுடைய தலையாய கொள்கை. அந்த அடிப்படையில் ஈகை வீரத்தை எடுத்தால் நம்மளை மிஞ்சவன் எவனும் கிடையாது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்போடியா வரைக்கும் போரிட்ட ராஜேந்திர சோழன். அந்த அளவுக்கு நம்முடைய வெளி நம்முடைய இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதால நம்ம அலெக்சாண்டரையும் நெப்போலியனும் வீரன் சொல்கிறோம். இவனும் நம்ம சொல்றது இல்லை. யாரை நம்ம ராஜேந்திர சோழன் சொல்றது? ஏன்னா நமக்குள்ள இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, அதனால நம்ம சொல்றது. அதே போல் நமக்குள்ள இன்னைக்கு இன்னைக்குள்ள இம்பீரியாலிட்டி சூப்பர் இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாததால் நம்ம என்ன நம்ம நம்ம தாழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஆக இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏற்பட்ட போது அந்த பூகம்பத்தில் ஏற்பட்ட போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் குத்தியர் குலவர் மறந்துட்டா கையேந்திய போது நம்முடைய முதல்வர் இங்கே மறைந்தும் மலையாமல் இருக்கின்ற கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த பூகம்பம் ஏற்பட்ட போது என்ன பண்றாரு கலைஞர், என்ன பண்றாரு தெரியுங்களா? உடனே அங்கே இங்கிருந்து ஒரு விமானத்தில் அரிசி, கோதுமை, மருத்துவ உபகரணங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இங்கே அவங்களுடைய பால் பவுடரு, சர்க்கரையெல்லாம் அனுப்பிச்சு வைக்கிறார். அதற்கு பிறகு என்ன பண்ண, ட்ரெயினில் ஒரு வேகன் ஃபுல்லாக விண்டோஸில் என்ன பண்ணுறாருன்னா அரிசி, கோதுமை, சர்க்கரை, பால் பவுடரு, மருத்துவ உபகரணங்கள் அதுலேயும் அனுப்பிச்சு வைக்கிறார். அது அனுப்பிச்சு வச்சது பத்தாவதுக்கு மருத்துவ குழுக்களை, டாக்டர்ஸ், நர்சஸ், அதே மாதிரி கம்பவுண்டர்களை எல்லாத்தையும் அனுப்பிச்சு வைக்கிறார். எதுக்குன்னா அவங்களுக்கு அவங்களுடைய அவங்க குத்துவீரும் குலவீரமாக கிடைக்கிற அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அனுப்பிச்சு வைக்கிறார். அனுப்பிச்சு வச்சதுக்கு பிறகு என்ன பண்ணாருன்னா அன்றைய டிஆர் பாலுன்னு நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தாங்க டிஆர் பாலு அனுப்பிச்சு வச்சு அவர் தலைமையில் ஒரு எம்பி குழுக்களை அனுப்பிச்சு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாலண்ணன் கேட்குறாங்க. பாலண்ணன் போய் நேராக கேட்குறாரு. கேட்டு என்ன பண்ண உங்களுக்கு என்ன தேவைன்றதை ஆய்வறிந்து வராரு. அதுக்கப்புறம் தலைவர் கலைஞர் வந்து உதவி செய்கிறார். இது கடந்த கால வரலாறு. இதை என்ன பண்றாருன்னா நம்ம இப்போ இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் அன்றைய சூரத் குஜராத்தினுடைய முதல்வராக இருந்தார். அவர் என்ன பண்றாரு, கண்ணீர் மல்க தன்னுடைய சபை குறிப்பில் இடம்பெற வைக்கிறார். சபையில வருத்தப்பட்டு என்ன சொல்றாருன்னா, மகிழ்ச்சியில நான் இந்த மாதிரி ஏற்பட்ட பேரிடர் ஏற்பட்டது, இயற்கை பேரிடர் ஏற்பட்டது, பூகம்பம் ஏற்பட்டது, அப்ப எந்த நாடும் எனக்கு எந்த மாநிலமும் எனக்கு உதவி செய்ய வரல. அந்த நேரத்தில் தமிழகத்தை சேர்ந்த முதல்வராக இருக்கின்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் எனக்கு இது போன்ற நலத்திட்டங்களை வழி வழங்கினார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கண்ணீர் மல்க அதுதான் நடிப்பார் அவர் நல்லா. அவர் தான் நடிகர் இல்லை, அவர் வாயிலே வடை சொல்ற ஆள் யாரானா அவர் மாதிரி யாரும் கிடையாது. அழுகிறார், அழுது பதிவு செய்கிறார். இன்னும் ஒரு சபை குறிப்பில் அந்த பதிவு இன்னும் இருக்கு. அழுது தன்னுடைய பதிவு செய்கிறார். அது ஒரு பக்கம். இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இவ்வளவு பெரிய பேரிடர், இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்படுறது, இந்த பேரிடர் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு வாழ்த்து ஒரு ஒரு இரங்கல் சொல்றதுக்கு, ஒரு வருத்த வருத்தம் பண்ணிக்கணும், ஒரு ஒரு வருத்தம் தெரிவிக்கிறதுக்கோ அவரால் முடியுதுனாக்கா முடியல. வந்தாரா? வரல. அவளுக்கு திருச்சிக்கு வந்துட்டு போறாரே தவிர அங்கே இருக்கக்கூடிய நெல்லைக்கும் போல இங்கே இருக்க சென்னைக்கும் வரல. தமிழ்நாட்டுக்கு வந்ததில்ல, வந்தப்போ உங்களுக்கு விசாரிக்கலாம்ல, விசாரிக்கலாம். ஆனால் உன்னுடைய மாநிலத்தில் ஒன்று அங்கே ஓடுற. ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அண்மையில் பிரிக்கப்பட்ட நிதி, நம்முடைய ஈவுத்தொகையெல்லாம் கொடுக்க வேண்டிய பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஒன்றிய அரசு பண்ணுவதற்காக நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன சொல்றாருன்னா இப்போ என்ன பண்றாரு, அண்மையில் இப்போ பிரிச்சார், பணத்தை பிரிச்சார். எப்படி பிரிச்சாருனாக்கா நம்முடைய கர்நாடகத்துக்கு நாலாயிரத்தி சில்லற கோடி கொடுத்துருக்காரு. நம்முடைய வரி பணம் அவருடைய நம்ம எப்படி நம்முடைய வரி பணம் எப்படி கேட்குறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் சரி நீங்கள் சாதாரண சோப்பு வாங்குறீங்க, அதில் டே லோக்கல் டேக்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறான். பேஸ்ட் வாங்குறீங்க, அதில் லோக்கல் டேக்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறான். அதே மாதிரி வாங்குற பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சீப்பு, நீங்கள் சட்டை துணி வாங்குறீங்களா அதுக்கு டேக்ஸ், எது எந்த பொருள் வாங்கினா டேக்ஸ் இல்லாமல் கிடையாது. இந்த டேக்ஸ்லாம் எங்கடா போகுதுன்னா மத்திய அரசுக்கு போகுது. அந்த பணத்தை தான் நம்ம கேட்குற தவிர உன் பணத்தை கேட்கல. நீ எனக்கு தனியாக செய்ய நான் உன்னை கேட்கல. எங்களுடைய வரி பணத்தில் ஈவுத்தொகை எனக்கு கொடுத்தான்னு கேட்குறோம். அப்படியேப்பட்ட ஈவுத்தொகை கொடுக்குறதுல கூட எப்படியாப்பட்ட பாரபட்சம் என்பதற்காக சொல்கிறேன். இந்தியாவிலேயே வந்து அதிகமான ஈவுத்தொகை பணத்தை முதல்ல கொடுக்குற மாநிலம் எதுனா ஒன்று ம மத்திய பிரதேச, மகாராஷ்டிரா, இன்னொன்று அடுத்து எதுனா தமிழ்நாடு. ரெண்டு மாநிலம் தான் அதிகமான நிதியை தருது. ஆனால் நமக்கு தரக்கூடிய ஈவுத்தொகையை தரவில்லை. இதுதான் நம்ம கேட்குறோம். நம்முடைய வரி பணத்தை எங்களுக்கு கொடு, எங்களுடைய எங்களுடைய ஈவுத்தொகையை பிரித்து கொடுறான்றோம். ஆனால் ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, modi, நரேந்திர modi என்ன பண்ணுறாருன்னா பச்சையாக பண்ணுறாரு. பச்சையாக முட்டு முத்துமா எல்லா மாநிலத்துக்கும், தென் மாநிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி கொடுக்குறாரு. உத்தரப்பிரதேசம் அவங்க ஆள்ற மாநிலமா இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காரு. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி கொடுத்துருக்காரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு கல்லில் பால், இன்னொரு கல்லில் சுண்ணாம்பு. இவங்க டிவிடன் பாலிசி, அவங்க ஆள்ற மாநிலத்துக்கு ஒரு விதமான இது, நம்ம மற்ற அவர்கள் இல்லாத எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு இது போன்ற நிலையை இன்றைய தினம் இந்த அரசு, மத்திய ஒன்றிய அரசு உருவாக்கி கொண்டு தன்னைத்தானே இன்றைய தினம் பார்த்து பார்த்து எப்படி எப்படியெல்லாம் மொழியால் இனத்தால் நம்ம பிரித்தாளணுமோ அந்த அளவுக்கு இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் எடுக்கிறோம், இன்னைக்கு அவருடைய நண்பர், யாருடைய நண்பர், குஜராத்தில் இருக்கக்கூடிய அம்பானியுடைய இவர் மோடியுடைய நண்பர், அவருடைய திருமணம் முந்தான ஒரு போன மாதம் அவர் நிச்சயம் அவர் பையனுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு போய் இன்று இன்னைக்கு அடுத்த மாதமும் திருமணம் நினைக்கிறேன். இடையில எல்லாத்துக்கும் விருந்து தராரு. எங்கே விருந்து தராருன்னா அவர் சொந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு ஊர், அந்த ஊரு ஊர் பேர் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஜாம் ஜாம் நகர். அந்த ஜாம் நகரில் விருந்து தராரு. யாருக்கு தராரு? உலகத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அதிபர்களுக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு, இந்தியாவில் இருக்கிற பிரபலங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு விருது தர்றாரு. விருது தர்றதுக்காண்டி அந்த அவர் சொந்த பிறந்த ஊரில் அந்த திருமணத்தை நடத்தணும், அந்த விருந்து வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வைக்கிறார். தவறு கிடையாது. சொந்த ஊரில் வைக்கிற வச்சு தொலைஞ்சிட்டு போ. ஆனால் வைக்கக்கூடியவர் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம், இங்கே இவ்வளோ பெரிய தமிழகம் இவ்வளோ பெரிய வருமானத்தை தருகின்ற மாநிலம், அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களே அதிகமான நிதியை தருகின்ற வரி சுமை வரியை தருகின்ற மாநிலம் எதுனா இந்த தமிழகம். அப்படியேப்பட்ட மாநிலம் நம்ம இருக்கக்கூடிய நம்ம மதுரை ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக்கணுன்றோம், ஆக்க மாட்டேங்குது. தூத்துக்குடி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆகணும், ஆக்க மாட்டேங்குது. அங்கே இருக்க சேலத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னா ஆக்க மாட்டேங்குது. அதுக்கு ஆயிரத்தி எட்டு வக்கனை பேசுது, ஆயிரத்தி எட்டு கிண்டல் கேலி பண்ணுது. ஆனால் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த ஜாம்நகர் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் வந்து சின்ன ஏர்போர்ட்டு. ஒரு நாளைக்கு ஆறு ஃப்ளைட்டு தான் இறங்கும், ஆறு ஃப்ளைட்டு தான் போகும். அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கே ஆள் இருக்காது. ஆறே பேர் இறங்கக்கூடிய விமானம், ஆறு பேர் போகக்கூடிய விமானம். அம்பானியினுடைய சொந்த ஊர் குஜராத்தில் அந்த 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 ஏர்போர்ட்டை இன்றைக்கி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அவருடைய ஊரில் எல்லாரும் வராங்களாம், உலகத்தில் இருக்க அத்தனை பேர் அங்கே வராங்கன்றதுக்காண்டி அந்த ஏர்போர்ட்டை சீர்படுத்தி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை தற்காலிகமாக இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக மாற்றிருக்காரு. யாரு? மோடி. என்னிலிருந்து என்ன வரைக்கும்? பிப்ரவரி இருபத்தஞ்சிலேருந்து இன்னைக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும், அஞ்சாம் தேதி இன்னைக்கு நாளா, இன்னைக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏர்போர்ட்டை வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. எத்தனை நாளைக்கு? பத்து நாளைக்கு. ஏன் காரணம்? அவருடைய நண்பருடைய திருமணம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு தமிழ்நாட்டு இந்தியாவை கொள்ளையடிச்ச பாவிங்க அவனுங்க தான். அதானி அம்பானியும் டாட்டாவும் இவனு தான் கொள்ளையடிச்சாங்க. இந்த இவனுங்க இவன் வீட்டு கல்யாணத்துக்காண்டி இங்கிருந்து என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் இங்கிருந்து ஏர்போர்ட்டை விரி விரிவுபடுத்தி அவளுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது ஃப்ளைட் ஏறு தான் இறங்குதான். இந்த பத்து நாளாக அதான் நடக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தரங்கிட்ட செயல் இந்த மோடி அரசு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு நம்மளை பார்க்க. அது மட்டும் இல்லாமல் திமுறா ஒரு வார்த்தை சொல்கிறார், அதுதான் எனக்கு வருத்தம். என்ன வார்த்தைனாக்கா, நீ ஜெயிக்கின்றதுக்காண்டி ஏதோ உடைய வாயில வடை சுட்டு போ, அது ஒத்துக்கிறோம், வாயில வடை சுடு வேணாம், நீ பொய் சொல்கிற ஆளு நான் பதினஞ்சு லட்சம் கொடுத்தியா, நான் இது வரைக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுக்கல, எல்லாருக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுப்பனார கொடுத்தாரா? கங்கையும் காவிரி இணைக்கிறேன்னாரு, இணைச்சாரா? கேஸ் விலையை குறைப்பனாரா குறைச்சாரா? மன்மோகன் சிங் ஆட்சியில் நானூற்றி ஐம்பது ரூபா அந்த கேஸ் இன்னைக்கு எவ்வளோ போயிடுச்சு? ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு போயிடுச்சு கேஸு. பெட்ரோல் விலையை குறைப்புனார குறைச்சாரா? டீசல் விலையை குறைப்புனார குறைச்சாரா? ஆக எதையுமே அவர் சொல்ல, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தருவேன், ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தருவேன். இருபது அப்படி பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ணிருக்காரு. பத்தாண்டு காலத்தில் கேட்டதோட இருபது இருபது கோடி பேருக்கு வேலை தரணும். யாருக்காவது வேலை போய் கேட்டாரா? வேலை வாய்ப்பு கொடுறான்னு சொல்லி கேட்டால் எல்லாம் பக்கடா போட்டு வீடாண்டு. பக்கடா போடுறதுக்கு வடநாட்டில் இருக்கலாம், அவனை ஓட்டு போட்டான். இங்கே சூடு சொர்ண உள்ளுவேன், உப்பு போட்டு சோறு திக்கிறோம் தமிழ, நம்ம உள்ள விட மாட்டோம், அது வேற விஷயம். அவன் விட்டான், அவன் விட்டு வெளியே அவனுக்கு பக்கடா போட்டு விடான்றாரு. யாரு? மோடி. எப்படி போட்ட ஆளா இருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லை, என்ன சொல்றாருன்னா கொழுப்பான வார்த்தை. தமிழ்நாட்டில் வந்து என்ன பேசுறா, திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து காட்டுவேன், இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுகவே இருக்காதுன்ற ஒரு வாய்க்கொழுப்பான வார்த்தையை ஒரு தன்னுடைய பிரதமர் என்ற பதவியை மறந்துவிட்டு தரம் இறங்கி என்று பேசியிருக்கின்றார் மோடி அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட இயக்கம் தெரியுமா? ஆசிய ஜோதியா இந்திய பிரதமராக ஈரற்ற மாணிக்கமாக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேருக்கு எழுத்து அரசியல் பண்ண வனாங்க. தலையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் கடும் வஞ்சனை என்று வர்ணிக்கப்பட்ட மூதறிஞர் ராஜாஜி எழுத்து அரசியல் பண்ண வனாங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மொராஜி லால் பகதூர் சாஸ்திரியும் அதே போல கர்ம வீரர் இந்திரா காந்தி அவர்களையும் பிரதமராக்கிய கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய காமராஜர் அரசியல் பண்ண வனாங்க. ஐநா சபையால் சாதிக்க முடியாததை, அதே போன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சாதிக்க முடியாததை, அதே போல் ரஷ்யாவில் சாதிக்க முடியாததை, யாருமே சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை திருமதி இந்திரா காந்தி அவர்கள் சாதிச்சு. அதனால தான் அவங்களை இரும்பு பெண்ணுனாங்க. என்ன சாதிச்சாங்க அப்படின்னாக்கா, பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஒன்றா இருந்தது, ஒரே நாடு. சுதந்திரம் அடைஞ்சு போனப்போ பாக்கி இந்திய அவன் பிரிட்டிஷ்காரன் கொடுத்து ஒரே நாடாக கொடுத்துட்டு போயிட்டான். அவங்கள அவனுக்குள்ள பிரச்சனை பிரிவு வேணுன்றான், தனிநாடு வேண்டாம்னு கேட்கறான். யாரு? பங்களாதேஷ் தனிநாடு வேண்டாம். அப்படி தனிநாடு கேட்கும்போது இவங்களுக்கு அவனுக்கு ஏற்பட்ட போராட்டத்தில் அவன் பாகிஸ்தான்காரன் கடுமையான முறையில் அவங்களை தாக்கி அவங்களை வார்த்தொடுத்து அவங்களை தேவையில்லாம கொடுமைப்படுத்தி அவெல்லாம் நம்ம இந்தியாக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டான். இதில் ஏற்பட்டது பிரச்சனையில பாகிஸ்தான் இவன் ரஷ்யா பேசி பார்த்தா முடியல, ரஷ்யா அமெரிக்கா பேசி பார்த்து முடியல, ஐநா சபையை பேசி பார்த்து முடியல. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில திருமதி இந்திரா காந்தி அவர்கள் எட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து பாகிஸ்தான் தன் காலில் உள்ள வைத்த பெருமை திருமதி இந்திரா காந்தி அவர்களை சாரும். அதனால அந்த மாதிரி இரும்பு பெண் என்று அடிச்சாங்க. அப்படியாப்பட்ட இரும்பு பெண் எடுத்து நாங்கள் அரசியல் பண்ணவங்க. இரும்பு அரசியல் பண்ணிட்டு பண்ணல நாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த அம்மா வந்து நாங்கள் எங்களுக்கு அரசியல் அதனுடைய ஆட்சி போகும், நீங்க பொதுக்குழு நீங்க போட்ட தீர்மானத்தை அதாவது சட்ட அரச சட்டத்தை ரத்து செய்கிறோம் என்று சொன்ன போது ரத்து செய்ய வேண்டிய அதுக்கு எதிர்த்த போது அவசர கால சட்டத்தை எதிர்த்த போது பொதுக்குழு போட்ட தீர்மானத்தை நீங்க வாபஸ் வாங்கன்னு சொன்ன போது மறுத்தார் கலைஞர். மருத்துவனுடைய விளைவு அவங்க ஒரு வருஷம் உங்களை ஆட்சி நீடிச்சு தரனாங்க. ஆட்சி எனக்கு பெருசு இல்லை, இந்திய ஒருமைப்பாடு முக்கியம் என்று சொன்னார் கலைஞர். அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, இல்லைன்னா ஆட்சியை கலைப்போனார், நீ கலைச்சிங்க அதை பற்றி கவலையினார். ஆட்சியை கலைச்சாங்க. நம்மகிட்ட அவசர சட்டம் பாஞ்சது. அதனுடைய விளைவாக சாத்தூர் பாலகிருஷ்ணனை இழந்தோம், சிட்டி பாபை இழந்தோம். அது வேறு விஷயம். ஒரு ஆண்டு காலம் மிசால இருந்தோம். அதற்கு பிறகு நம்ம பணியில எழுத்து தான் நின்னோம், எழுத்து நின்று அரசியல் பண்ணோம், அது வேறு விஷயம். அதற்கு பிறகு வந்து ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் வந்தாங்க, அதெல்லாம் சரியில்லை, ஆட்சி சரியில்லைப்போ நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னோம். அதன் பிறகு நம்ம சிறு நேரங்களை கூட்டப்பட்ட கூட்டத்தில் பத்து லட்சம் பேரை வச்சு திருமதி இந்திரா காந்தி அவர்களை மன்னிப்பு கேட்க வச்சு பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களை சாரும், நம் தலைவர் அவர்களை சாரும். மறைந்த மறைந்த தெய்வமாக இருக்கிறார், அவர் மன்னிப்பு கேட்க வச்சார். இதை நான் சொல்வதற்கு காரணம், நம்ம எதிர்ப்போம் சரியான முறை எதிர்ப்போம், ஆதரிச்சாலும் சரியான முதல் ஆதரிப்போம், இருவரு கருத்து கிடம் கிடையாது. அப்படியாப்பட்டவர்களை நாங்கள் அரசியல் பண்ணிட்டு வந்தோம். நீங்க எங்களை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பணங்காட்டு நிறைய நாங்க எங்களை பார்த்து நீங்க வந்து திமுக ஒடுக்குவோம் நடுக்கும்னு சொல்லி நீ முடியுமா? ஒன்னால ஒன்ன modi ஒன்னால இல்ல உங்க அப்பனாலே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கீழ்மட்ட தொண்டனுடைய காலிலுடைய ரோமத்தை கூட உன்னால் ஆட்ட வாசிக்க முடியாது. பார்த்துக்கலாம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆக எப்படியாப்பட்ட சூழ்நிலையை தயார் பார்த்துட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இது இது வந்து சாதாரண மலையில நேற்று மலையில பத்தி நீ பூஞ்ச காலம் கிடையாது. பனங்காட்டு நரி எங்களுடைய காலில் ரோமத்தை கூட எப்படியாப்பட்ட சீமானை ஆட்ட வாசிக்க முடியாது. இதை நான் சொல்வதற்கு காரணம், இவங்க இந்தியாவுல மிரட்டி நாங்கள் பயப்படல. உலகரங்கே எங்களை மிரட்டினா ஒரு காலகட்டத்தில். எப்படி மிரட்டினாக்கா தோஹா மாநாடு, அந்த தோஹா மாநாட்டுக்கு நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது தோஹா மாநாட்டுக்கு வாஜ்பாய் அவர்கள் போக முடியாத காலகட்டம். அந்த நேரத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் அந்த தொழில்துறை அமைச்சராக இருந்த மாறன் அவர்களை அழைத்து அவர் சொல்றார், நீங்க போயிட்டு வாங்கன்றார், தோஹா மாநாட்டுக்கு போயிட்டு வாங்கன்றார். தோஹா மாநாட்டுக்கு போறதுக்கு என்னடா திடீர்னு சொல்றாரு பிரதமர் சொல்லி, சரி போறேன்னு சொல்லி போறாரு. நான் போய் அங்க என்ன பேசணுன்றாரு. நீ வந்து ஒரு அஜெண்டாவை படி, அஜெண்டாவை படிச்சு உன் மனசுக்கு எது பட்டதோ அதை நீ பேசிட்டு வான்றார். உடனே என்ன பண்றாரு இவரு, நம்முடைய மாறண்ண சரின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் வாஜ்பாய் என்ன பண்றாரு, பிரதமர் வாஜ்பாய் என்ன பண்றாருன்னா அவருடைய பிளைட் தனி விமானத்தை இவருக்கு கொடுக்குறாரு, நீங்க போயிட்டு வாங்கன்றாரு. அந்த விமானத்துல ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்டு இவர் எல்லாம் ஒன்றா பயணிக்கிறாங்க. போகும்போதே இவர் என்ன பண்றாரு, கிளாஸ் எடுக்கிறாரு. என்ன பேசணும் ஏது பேசணும், என்னுடைய சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு சரியா எதுவும் தெரியல யாருக்கும். உடனே என்ன பண்றாரு, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு இவரே ஸ்டடி பண்றாரு. ஸ்டடி பண்ணிட்டு அங்கே போயிட்டு தோஹால இறங்கி அங்கே என்ன பண்றாரு, படிக்கிறாரு. அதை படிச்சுட்டு என்ன பண்றாருன்னா ஒட்டுமொத்தமா ஒவ்வொரு நாட்டை அதை பற்றி என்னன்னாக்கா மேலை நாடுகள் இருக்கும், மேலை நாடுகள் மேற்கு பிரான்ஸ்லேருந்து அங்கே பிரான்ஸ்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய பாரிஸ்லேருந்து இதெல்லாம் ஒன்று ஜெர்மன் கிருமன்லாம் ஒரு நாடு மேலை நாடுகள். கீழே நாடுகள்னா கிழக்காசிய நாடுகள், நம்ம இந்தியா, நம்ம பூட்டான், இப்போ பாகிஸ்தான், இங்கே இருக்க பங்களாதேஷ், இங்கே இருக்கக்கூடிய இலங்கை, அங்கே இருக்கக்கூடிய நம்ம தைவான், சிங்கப்பூர், மலேசியா, இது போன்ற நாடுகள், கம்போடியா, இது மாதிரி இந்த நாடு வரைக்கும் நம்ம கிழக்காசிய நாடுகள்ன்றோம். இந்த கிழக்காசிய நாடுகள் மேற்காசிய நாடுகள் என்ன பண்ணுறான், மேற்காசிய நாடு ஒரு அஜெண்டா ரெடி பண்ணி கிழக்காசிய நாடுகளை டாமினேட் பண்ண பார்க்குறான். எப்படி பண்ண பார்க்குறான்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த காய்கறிகள், செடிகள் தான், மரம், செடி, கொடி எல்லாத்தையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காய்கறிகள், இதெல்லாம் என்ன பண்ணுறான், பேட்டன் ரைட்டு கேட்குறான். பேட்டன் ரைட்டு கேட்குறப்போ அந்த பேட்டன் ரைட்டு கொடுக்க முடியாது. பேட்டன் ரைட்டு கொடுத்தா நம்ம பிரிட்டிஷ்காரர் நம்மளை ஆண்ட கதையாக போடுவோம். இவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம பேட்டன் ரைட்டை கொடுத்து நம்மகிட்ட கீழாநெல்லி இலைக்கு கூட கேட்குறான், முருங்கைக்கீரைக்கு கூட கேட்குறான், பேட்டன் ரைட்டு கேட்குறான். ஆக இதெல்லாம் நம்ம அவன்கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம மாறண்ண எல்லாரையும் கூட்டுறாரு. கூட்டி இது மாதிரி தவறான முறையில் நம்மகிட்ட கையெழுத்து கேட்குறாங்க. நம்ம ஒரு கால் இந்த இடத்துல கையெழுத்து போட்டோம்னா நமக்கு எதிர்காலத்தில் நம்ம கூடிய சந்ததிகளுக்கு இது போன்ற மூலிகை தாவரங்கள், மூலிகை மூலிகை செடிகளையோ அதே போன்ற தாவரங்களையோ காய்கறிகளையோ எல்லாமே பேட்டன் ரைட் அவங்களுக்கு கொடுத்துட்டோமா அவன் வைக்கிற விலை தான், அவன் விளைச்சி அவன்கிட்ட தான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அப்படியேப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம ஆளாக்குறாங்க. ஆகவே இந்த கையெழுத்து நம்ம போடக்கூடாது, தோஹா மாநாட்டில் ஏற்பட்ட இந்த தீர்மானத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் போது என்ன பண்ண, அனைத்து நாடும் பயப்படுறான். ஏன்னா மேற்கத்திய நாடுகள் எல்லாம் வல்லரசு நாடுகள், அவனை எப்படி நம்ம எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லி பயப்படுறான். பயந்து என்ன சொல்றான், முதல்ல இந்த தீர்மானத்தை நீங்க முன்மொழிங்க, அதுக்கப்புறம் நாங்க வழிமொழிகிறோன்றாங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, கூட்டம் கூடுது. கூட்டம் போடுகிற கூட்டத்தில் வந்து பேசும்போது அந்த தீர்மானத்தை வந்து வர நம்பர் வரும்போது டக்குன்னு இவர் ஸ்டாப் பண்றாரு, நிப்பாட்டுகின்றார். நிப்பாட்டிட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம், இதில் உள்ள சரத்துக்களை நீங்க மாத்துங்க, இது முடியாதுன்றார். ஏன்னார், இது வந்து முழுக்க முழுக்க எங்களை அடிமைப்படுத்துகின்ற விஷயம். என் நாட்டில் விளையக்கூடிய அனைத்து மூலிகை செடிகளும் என் நாட்டில் விளையக்கூடிய அனைத்து காய்கறிகளும் வந்து ஒட்டுமொத்தமாக நீங்க பேட்டன் ரேட்டு கேட்குறீங்க, உங்களை கொடுத்தோம்னா நாளைக்கு உங்களை அடிமை எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது, அதனால தரமாட்டோம், முடியாதுன்னு சொல்லி ஒரே பிடிவாதம் பிடிக்கிறார். அப்படியேப்பட்ட நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா, மேற்கத்திய நாடுகள்லாம் மிரட்டி பார்க்குறான். மிரட்டி பார்த்தாலும் அதெல்லாம் இங்கே முடியாதுன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி என்ன மிரட்டுற வேலை வச்சுக்க, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேலையை பாருங்க. அப்புறம் கடைசியில் வாஜ்பாய் ஃபோன் போடுறானுங்க. இடைவேளை நேரத்தில் ஃபோன் போட்டு உங்களுடைய நாடாளுமன்ற உங்களுடைய அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கின்றார், இது கையெழுத்து போட மாட்டேன். இவரு போறது இல்லாம அனைத்து கீழ் கிழக்காசிய நாடுகள் இருக்க அனைத்து நாடுகளும் ஒன்றா சேர்த்து அவங்களும் கையெழுத்து போட மாட்டாங்க. ஆகவே நீங்க அவருக்கு சரி பண்ணுங்க, அவர்கிட்ட நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி வாஜ்பாய்க்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. வாஜ்பாய் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், இதை நான் தலையிட முடியாது, ஏன்னா அவங்களுடைய கூட்டணி, அவங்க கூட்டணி முழுதும் நான் ஆட்சியை நடத்திட்டு இருக்கேன். ஆகவே அவங்களை நான் ஏதாவது கேட்டேன்னாக்கா நான் தான் சொல்லி நான் தான் சொல்லி அமைச்சேன், உங்க மனசுக்கு எது போடுதோ அந்த அந்த அஜெண்டாவை படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுங்கன்னு அதை மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. அதுல எந்த தப்பு இருந்தாலும் அவர் வந்து நாளைக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருக்கு. இருந்தாலும் அவர் சரியாக தான் பேசியிருப்பார். ஆகவே அதை நான் தலையிட மாட்டேன்ட்டார். சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அலறி போயிட்டான். உடனே அந்த அஜெண்டாவை கேன்சல் ஆனது, கோட்டமே கேன்சல் ஆயிடுச்சு. ஆக வல்லரசு நாடுகளை எங்களை மிரட்டிய போது கூட மிரளாம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு கொடுத்த ஊக்கம் யாரு, அதுக்கு கொடுத்த ஆக்கம் யாரு, அதனுடைய கலைஞர் அவர்கள். கலைஞர் கொடுத்த தைரியத்தில் தான் அன்றைய தினம் அவர்கள் அண்ணன் அண்ணன் மாறன் அவர்கள் அந்த அஜெண்டாவை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. வல்லரசுலாம் பார்த்து பல்ல கடிச்சு என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சான் அந்த நேரத்தில். அப்படியாப்பட்ட இயக்கத்தை பார்த்து இன்னைக்கு என்ன சொல்றாருனாக்கா, அழிச்சிடுன்னு சொல்ல, யார் அழிப்பது, யார் யாரை அழிப்போம் என்பதை ஒரு மூணு மாதம் நூறு நாளைக்கு போய் யார் அழிச்சு காட்டுறேன்னு பாரு. இந்த தினம் modi இருக்காரா இல்லையான்னு பாருங்க. ஓட ஓட இந்த மக்களை உங்களை விரட்டலைனாக்கா, இந்த நாட்டை விட்டு விரட்டலைனாக்கா, இங்க நிலைமை என்ன பார். அந்த அளவுக்கு இன்றைய தினம் மோடி தன்னைத்தானே ஒரு கேவலம், ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதமருக்குரிய தகுதியை இழந்து கொண்டு எந்த அளவுக்குலாம் கேவலமாக பேசுறாரு, எந்த அளவுக்கு கேவலமான முறை இருந்திருக்காரு. இன்னைக்கு இந்த சூழ்நிலை என்ன, அவர் சொன்னதில் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, ஒரு விவசாயி ஒரு விவசாயி இருக்கான்னா அந்த விவசாயி வந்து விளைக்கிறான். விளைச்சதுக்கு பிறகு அவனுடைய நெல்மணிகளை அவன் என்ன பண்றான்னாக்கா தேவையானதை விற்கிறான். வித்துட்டு என்ன பண்ண அடுத்த போகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நெல் எடுத்து வச்சுக்கிறான். அந்த நெல் எதுக்கு, அந்த நெல்லுக்கு பேர் என்னன்னாக்கா விதை நெல்லுன்னு சொல்லுவாங்க. அது தெய்வத்துக்கு ஈக்குவலாக பார்ப்போம். விவசாயிகள் யாராக இருந்தால் தெரியும் அவங்களுக்கு. அந்த நெல்லுக்கு பேர் விதை நெல்லுவாங்க. அந்த விதை நெல்லுக்கு பேர் வந்து கடவுளுக்கு இணையாக வச்சிருப்பான். அவனுக்கு பசி வந்தாலும் சரி, அவனுக்கு பஞ்சம் வந்தாலும் சரி, அவனுக்கு காசே இல்லாமல் போனாலும் சரி, பொங்குறதுக்கு அவங்க வீட்டில் அரிசி இல்லைன்னா கூட சரி, இந்த நெல் எடுக்க மாட்டான். இந்த நெல் முழுக்க முழுக்க எதுக்குடா போனா அடுத்த போகம் விளைவிக்கிறதுக்கு போகும். அந்த நெல், அந்த நெல்லுக்கு பேர் விதை நெல் என்று சொல்லக்கூடிய. அவன் தான் சரியான விவசாயி, அவன் தான் சரியான குடியானவன் அப்படின்னு நம்ம எல்லாரும் அந்த பண்டைய காலத்துல சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் அதே போல ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு அந்த நாட்டில் இருக்கிற ரிசர்வ் வங்கிக்கு முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அவன் ஏற்படுகிற செயற்கை பேரிடர், இயற்கை பேரிடர், அதே போல அவனுடைய போர் ஏற்படுது. அப்படி சூழ்நிலை ஏற்படும் போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு நிதி தேவை. அந்த நேரத்தில் போய் யார்ட்டையும் கையேந்த முடியாது. அதுக்காக ரிசர்வ் பேங்க்ல ஒரு பெருந்தொகையை வருஷம் வருஷம் சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துகிட்டே இருக்கும், ஏறிக்கிட்டே இருக்கும். அதே போல தங்கத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தேவையான போது அதை செலவு பண்ணணும்னு சொல்லி. ஆனால் அப்படிப்பட்ட தங்கத்தையும் நகையும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மோடி ஒட்டுமொத்தமாக சீரழிச்சு சின்ன பணம் ஆகிட்டா ஒட்டுமொத்தமாக காலியாக்கிட்டார். இன்னைக்கு அம்பானி கையில அம்பானி கையில டெலிகாம் போயிடுச்சு, அதானி கையில துறைமுகம் போயிடுச்சு, டாடா கையில ஏர்போர்ட் போயிடுச்சு, மதவாதம் BJP கையில போயிடுச்சு. இன்னைக்கு இந்திய மக்கள் கையில திருவோடு தான் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம திருவோடு ஏந்தி நிற்க வேண்டிய காலகட்டத்துக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மோடி அரசு ஒரு தரங்கட்ட அரசாக இன்றைய இதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இன்றைய தினம் சிதறி கிடக்கின்ற கூட்டணி கட்சிகளை ஒவ்வொரு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள் கருத்து ஒரு மாநில கட்சிக்கும் அகில இந்திய கட்சிக்கும் அகில கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அகில உலக கட்சிக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்களெல்லாம் இந்தியா என்ற அமைப்பின் மூலம் ஒன்றாக இணைத்து அவர்களை ஒட்டுமொத்தமாக நாம் ஒன்றாக இணைந்து நம்ம எதிர்க்க வேண்டும். நமக்கு பொது எதிரியாரு நரேந்திர மோடி, அவரை எதிர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இன்னைக்கு எல்லாமே ஒன்றாக இணைந்து நாம் கூக்குரல் போட்டு இன்றைய தினம் இந்தியா என்கின்ற மகத்தான மாபெரும் அமைப்பை உருவாக்கி சிதறி கிடக்கின்ற அனைத்து மாநில கட்சிகளையும் அகில இந்திய கட்சிகள் அகில உலக கட்சி ஒன்றாக இணைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். எப்படி ஒரு காலத்தில் ஏற்கனவே நான் சொன்னது போல ஒரு காலகட்டத்தில் திருமதி இந்திரா காந்தி திருமதி இந்திரா காந்தி அவர்களை பிரதமராகவும் அதே போன்று லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள் அடையாளம் காட்டினார். அதற்கு பிறகு ஐ கே குஜரால் பிரதமராக அடையாளம் காட்டிய பெருமை கலைஞர் அவர்களை சாரும். தேவகவுடா அவர்களை பிரதமராக்கிய பெருமை கலைஞர் அவர்களை சாரும். வி பி சிங் என்கின்ற மகத்தான மாபெரும் மனிதரை பிரதமராக்கிய பெருமை நம் கலைஞர் அவர்களை சாரும். அதே போன்று பார்த்தீங்கன்னா வி வி கிரி என்று சொல்லக்கூடிய ஜனாதிபதி ஆக்கிய பெருமை நம் கலைஞர் அவர்களை சாரும். ஆக ஒரு காலகட்டத்தில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் நம் தலைவர் கலைஞர் அவர்களும் பிரதமர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர்கள். ஆனால் வருகின்ற காலகட்டத்தில் இன்றைய சீரழிந்து சின்னாபண்ணமாக பத்து வருஷம் போச்சு. இந்தியா குட்டி சோறா போச்சு. பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, விவசாயத்தில் வீழ்ச்சி, தொழில்துறையில் வீழ்ச்சி, அனைத்து துறையிலும் வீழ்ச்சி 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 அனைத்திலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜீரோ நிற்குது. ஒன்றும் சொல்ல போனால் இந்தியா ஆண்டவர்கள் ஏறக்குறைய பத்து பிரதமர்கள். பத்து பிரதமர்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய நம்முடைய மரியாதைக்குரிய லால் பகதூர், நம்முடைய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள், ஜவஹர்லால் நேருக்கு பின்னாடி லால் பகதூர் சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள், இந்திரா காந்திக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய், மொரார்ஜி தேசாய்க்கு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்திக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மராவ், அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய ராஜீவ் குஜரால், தேவகவுடா, அப்படி கொண்டு போய் அதனுடைய கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாவது இருக்கிறவர் யாருன்னா நம்முடைய நரேந்திர மோடி. ஆனால் இந்த பத்து பேர் இருக்கின்ற காலகட்டத்தில் நாட்டுடைய வளர்ச்சியை பாருங்க. உதாரணத்துக்கு சொன்னால் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர் இருக்கின்ற போது பொதுத்துறை நிறுவனம், நம்ம நிறுவனம் இருக்கக்கூடிய H O C F, C V D, C V R D, I A F போன்ற நம்முடைய பொதுநிலை பொதுத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவாக்கிய பெருமை அன்றைக்கு காங்கிரஸ் இயக்கத்துக்கு உண்டு. கருவீரர் நம்முடைய பண்டித ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து உருவாக்கிய பெருமை அவர்களுக்கு உண்டு. அவர்களெல்லாம் பொதுத்துறையை உருவாக்கினார்கள். எத்தனை அன்றைக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய முப்பத்தி மூணு பொதுத்துறையை உருவாக்கினார். அதுக்கு பின்னாடி இந்த திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அறுபத்தி ஏழு பொதுத்துறையை உருவாக்கினார். அதுக்கு பின்னாடி இந்த மன்மோகன் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவகவுடா அவர் கூட உருவாக்கினார். வி பி சிங் அவர்கள் ஏழு பொதுத்துறை நிறுவனம். இது போல் இந்தியா முழுவதும் இருக்கிற பொதுத்துறைகளை உருவாக்கிய பெருமை அவர் இந்த பழைய பிரதமர்களுக்கு உண்டு. ஆனால் நம்முடைய நரேந்திர மோடி அவருடைய லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவர் உருவாக்கிய பொதுத்துறை என்ன எத்தனை ஜீரோ. ஆனா பொதுத்துறை நிர்வாகிக்கிறது ஜீரோ. ஆனா பொதுத்துறை வித்தது முப்பத்தேழு பொதுத்துறை வித்த மகா பாதகம் செய்த செயல் நம்முடைய மோடி அவர்களை சாரும். இதெல்லாம் நீ சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் நம்ம வருகின்ற காலகட்டத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய தொலைநோக்கு, நம்முடைய பேர, நம்ம பிள்ளைகள் பேரர்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழியை பழி போடுகின்ற விட நம்ம அவள் என்ன பண்ணுவோம் போவோம் போ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகள்லாம் அந்த அளவுக்கு இந்த தினம் ஒட்டுமொத்தமாக சீரழித்த பெருமை நரேந்திர மோடி அவர்களை சாரும். ஆகவே அப்படிப்பட்ட நரேந்திர மோடியை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் வருகின்ற காலகட்டத்தில் எப்படி கர்மவீரர் காமராஜர் அவர்கள் பிரதமரை அடையாளம் காட்டினாரோ, நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பிரதமரை அடையாளம் காட்டினாரோ, அதே போன்று வருகின்ற காலகட்டத்தில் தளபதி அவர்கள் அடையாளம் காட்டக்கூடியவர் தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும். அதற்கெல்லாம் கடந்த முறை நம்ம வாக்களித்தோம். எத்தனை லட்சம் வாக்கு, மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைய வச்சோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அப்போ நம்ம எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். சொன்னதையும் சொல்லாதையும் கலைஞர் செய்தார், தளபதி செய்தார். தளபதி அவர்கள் சொன்னதையும் செய்தார், சொல்லாதையும் செய்திருக்கார். அப்படிப்பட்ட உன்னத தலைவருக்கு நாம் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவர் அடையாளம் கட்ட ஒரு பிரதமராக வர வேண்டும். அதற்கு கடந்த முறை மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசம் நம்ம தொகுதியில் வெற்றி அடைஞ்சது. வருகின்ற காலகட்டத்தில் இல்லாமல் அதே வந்து ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறுவதற்கு நம்ம பணியாற்ற வேண்டும். அப்படி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நினைத்துக்கொண்டு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம். இங்கே கூட நம்ம அருமை தம்பிகள்லாம் பார்த்தேன், வடை கொடுத்துனுக்குறாங்க எல்லாத்துக்கும். என்னடா வடை கொடுக்குறீங்கன்னு, சுட்ட வடை சுடாத வடைன்றான். என்னடா இது சுட்ட வடை, அது எங்கே போகுது? சுட்ட வடை சுடாத வடை என்ன? என்னன்னா மோடி செய்தது நம்ம அவர் எங்கே அந்த வடை எங்கள் வடை எங்கள் வடைக்காரங்க எங்கப்பா இருக்காங்களா? எங்க?
உங்க ரெண்டு ரெண்டு பேரும் கூப்பிட்டு கிளம்பி உட்காந்துருங்க. ரெண்டு பேரும் பிள்ளைங்க எல்லாம் மோடி வச்சு கூப்பிட்டு ரெண்டு பேரும் யாரும் காப்பில் வச்சு கொடுத்துருங்க.
ஆ
அதுக்கப்புறமா இங்கே இங்கே மேலே.
கீழே போயா பேசுங்க, வர சொல்லுங்கப்பா. தலைமை சொல்லிச்சா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. வாங்க, வராங்க எல்லாம். வடை வாயில வடை சுட்ட மோடி கேஸ் எல்லாம். வாங்க வாங்க ஐயா, வாயில வடை சுடுற வாங்க. இந்த யாருக்கு வடை யாருக்கு வடை கொடுக்கணும் இப்போ? மோடி சுட்ட வடை இதான். அவர் வாயினுக்கு அது கூட போச்சியா, வடை போச்சு அப்படி வடிவில் சொல்ல சொல்லணும். இப்படி வச்சுக்கணுமா? நல்லா இருக்கா? வாயிலே வடை சுட்டு போடுவார் யாரு? மோடி. இதுதான் இன்னைக்கு அவர் நிலைமை. வாயிலே என்ன வடை சுடணுமோ, என்னென்ன பேசணுமோ, கங்கை காவிரி இணைப்பேன், பதினஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருக்கும் போடுவேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் அப்படின்னு வாயிலேக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டார். சொல்லிட்டார் மோடி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வாயிலே வடை சுட்டு போனார் தவிர எதுவும் ஒன்றுமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சரி சொல்லாமா? ஆ மற்றவங்களாம் ஒரு மோடியும் தாங்க முடியல. இங்கே ஒரு பத்து மோடி வந்துட்டாங்க. என்னத்துக்கு ஆகும்? நாட்டை குடிசை வர ஒரு மோடி பத்து அது சொல்லி பத்து மோடியாக வந்துக்கிறீங்க. ஏம்பா இவ்வளோ மோடியை வந்து என்னத்துக்கு ஆகுது? நாடு உலகத்தை கட்டுறீங்க போலுங்க நீங்கள். ஆக அந்த அளவிற்கு இன்றைய தினம் நம்முடைய நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே நாம் யார் வர வேண்டும் என்பதை, யார் வரக்கூடாது மட்டும் நம்முடைய கழக தோழர்கள் இருக்கின்ற தோழர்கள்லாம் உறுதியாக கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.